இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வலம்புறமே புக்கு அங்கே மன்னினாரே.
இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் அருள்மிகு விசாலாட்சி அம்மாள் உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம், பாலக்கரை, தாராசுரம் காய்கறி மார்க்கெட் அருகில், கும்பகோணம்.
செங்கண்மால் சிலை பிடித்து சேனையோடும், செங்கண்மால் சிலை பிடித்து சேனையோடும் சேது பந்தனம் பல செய்து புகழாக
இந்த ஆலயத்தில் ஏழாம் ஆண்டு வருடாபிஷேகத்தை முன்னிட்டு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வரும் செவ்வாய் அன்று வேள்விகள் நடத்தப்பட்டு சுவாமி அம்பாள் வீதி உலாவும் நடைபெற உள்ளது.
பொங்கு போர் பல செய்து புகழாக முடிகள் பொடியாய் வீழ
இந்த ஆலயத்திற்கு நாம் தாராசுரம் மார்க்கெட் ஸ்டாப்பிங்கில் இறங்கி எளிதாக கோயிலினை அடையலாம்.
அங்கொரு தம் திருவிரலால் இரையே ஊன்றி
இவரே காசி விஸ்வநாதர் ஆவார். சிறிய லிங்கமாக இருந்தாலும் மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிது என்பது போல் இவருடைய அருளாட்சி இந்த பகுதி முழுவதும் நிறைந்துள்ளது.
விரலால் இரையே அடர்த்தவர்க்கே அருள் புரிந்த அடிகள் விரலூதி கொண்டமது கடல் புரை சூழ்
கோயிலினை சுற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வனம்
வேள்விகள் நடைபெறுவதற்கான இடம்,
மாடவி
மூலவர் கோபுரம்,
பலம்புறமே பலம்புறமே
ராஜகோபுரத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். சிறிய அளவிலான ராஜகோபுரம். காசி விசாலாட்சி அம்மாளை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். நாம் வேண்டும் வரங்கள் அனைத்தையும் தரும் அம்மனாக இங்கு அமர்ந்துள்ளார். கோயிலானது சிறிய அளவிலான சிவன் கோயில் ஆகும். இருந்த போதிலும் நம் வேண்டுதல்களை வேண்டிய வண்ணம் நிறைவேற்றித் தருகிறார் காசி விஸ்வநாதர். நாயக்கர் கால கட்டுமான அமைப்பு, தட்சிணாமூர்த்தி பிரகாரத்தில் ஆஞ்சநேய பகவான், லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர் சன்னதி, துர்க்கை பிரம்மதேவர் சன்னதி மற்றும் நவக்கிரக சன்னதி ஆகியவற்றை காண்கிறோம்.
கடைந்திட எழுந்த நெஞ்சம் கண்டு பல்தேவரஞ்சி அடைந்து சரணம் சரணம் தேவர் அசுரரோடுண்டார் தைக்காடு மேவினாரே.
வெளிப்புற தோற்றத்திலிருந்து கோயிலானது விளக்கொளியில் மின்னிக் கொண்டிருக்கிறது. இது ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். வந்து வழிபடுவோம், இறைவனின் அருள் பெறுவோம். நன்றி. நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நூலினால் பந்தல் செய்ய நூலினால் பந்தல் செய்ய தன் வாய் நூலினால் பந்தல் செய்ய முரணிலாச் சிலந்திதன்.
இதுபோல் இன்னும் நிறைய ஆன்மீக வீடியோக்களை நாங்கள் அப்லோடு செய்ய எங்களுக்கு உதவுங்கள். நன்றி, வணக்கம்.